இப்போது அஜித்மார் என்ன செய்கிறாங்கன்னா, ஏதாவது ஒரு வீடு திறப்பு விழா அப்படின்னு சொன்னாலோ, அல்லது ஏதாவது ஒரு நிகழ்ச்சி, வீட்டுகளுடைய நல்ல நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னாலோ, அல்லது ஒரு 40 ஒரு வருஷ ஃபாத்தியா அப்படின்னு ஏதாவது ஒன்று சொன்னாலோ வந்து குரான் ஓதுறாங்க, அதுக்கு ஒரு ஹதியா வாங்கிக்கிறாங்க, அன்பளிப்பு வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு யாசின் ஓதுறாங்க, அதுக்கு அன்பளிப்பு வாங்கிக்கிறாங்க. சில இடங்களில் பேசியே கூட போகிறாங்க, இருக்குது. அப்போது இதெல்லாம் செய்யலாமா? இப்படியெல்லாம் இப்படி இது வந்து குரானை வந்து அற்ப காசுக்கு விற்கலாமா அப்படிங்கிற அந்த குரானுடைய கண்டிப்புக்கு இந்த விஷயங்கள்லாம் உண்டாகுதே அப்படின்னு கேட்குற ஆட்கள் இருக்காங்கல்ல, இவங்க இந்த ஆயத்தை, குரானை அற்ப காசுக்கு விற்கலாமா அப்படிங்கிற இந்த ஆயத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க? அவங்க அற்ப காசுக்கு விற்கிறது இல்லை, கோடிக்கணக்கில் மாநாடு போட்டு அதில் வசூல் பண்ணி கோடிக்கணக்கில் டிவி ஆரம்பித்து சேனல் ஆரம்பித்து அதில் கோடிக்கணக்கில். அப்போது அற்ப காசுக்கு அவங்க விற்கிறது இல்லை, என்ன தான் விற்கிறாங்க? காசு அதிகமாக தான் விற்கிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த குரானுடைய வசனம் வந்து கண்டிப்பாக அவங்கள போய் சேராது. யாருக்கு தான் போய் சேரும்? அப்பாவிப்பட்ட 300 500ன்னு குரான் ஓதி காசு வாங்குறாங்கல்ல, அவங்க மேலே இந்த ஆயத்தை கொண்டு போய் போடுறாங்க. சரி, வச்சுக்குவோம், அதை வாதமாகவே வைத்துக்கொள்வோம், அதை குற்றச்சாட்டாகவே வைத்துக்கொள்வோம். இப்படி குரானை பேசி ஓதி பார்க்கறதுக்கோ, தற்சமயத்தில் சில பேர் ஓதி பார்ப்பாங்க, இப்படி ஓதி பார்க்கறதுக்கோ அது கூடுமா கூடாது அப்படிங்கிற தனி சப்ஜெக்ட். ஆக ஓதி பார்க்கறதுக்கு காசு வாங்கலாமா இப்படிங்கிறதான் கேள்வி. அபூ சாயிதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹுடைய ரிவாயத்து. இந்த ஹதீஸ் மட்டும் கொஞ்சம் ரொம்பவுமே கவனமாக பார்ப்பாங்க. அது எப்படிரா ஓதி பார்க்கறதுக்கு காசு வாங்கலாம், அப்படி அதுக்கு என்ன ஹதீஸ் சொல்ல போகலான்னு ரொம்ப கவனமாக பார்ப்பாங்க. ரொம்ப கவனமாக கேட்டுக்கோங்க, நானும் சொல்கிறேன். திர்மிதியில் இந்த ஹதீஸ் வருது, 2063வது ஹதீஸு. இப்னு மாஜால 2156வது ஹதீஸு. அஹமதுல 11085வது ஹதீஸு. ஹதீசுல் பாஹிசி அப்படிங்கிற அந்த ஆப்பில் கூட நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கரலாம். பல இடங்களில் இந்த ஹதீஸுகள் வருது. என்ன ஹதீஸ் வருது? துரரு சனியா அப்படிங்கிற அந்த வெப்சைட்டுகளில் இந்த ஹதீஸுடைய விளக்கத்தோட நிறைய விஷயங்களை போடுறாங்க. சஹீஹான ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை ஒரு போருக்கு அனுப்பியிருந்தாங்க. அப்போ நாங்கள் போயிட்டு வரும்போது ஒரு இடத்துல தங்கணும். தங்கும் பொழுது நாங்கள் ஒரு இடத்துல இறங்கி சாப்பாடு கேட்டோம். பொதுவாக அந்த காலத்தில் ஹோட்டல் இல்லைங்கிற காரணத்தினால சாப்பாடு கேட்பாங்க. அப்போ கேட்குறாங்க, அவங்க தர மறுத்துட்டாங்க. ஃபல்லுதிக சையிதுஹும், அந்த சாப்பாடு தரமாட்டேன்னு சொன்ன கூட்டத்தாருடைய சையீது தலைவர் அவர்கள் தேள் கொட்டிருச்சு. அத்தவுனா இப்போ எங்கள்கிட்ட வர்றாங்க. அப்போ அவங்கள்ட்ட ஒரு பழக்கம் இருந்துச்சு. பொதுவாக அந்த காலத்தில் குஃபார்கள்ட்ட என்ன, அந்த காலத்து குஃபார்கள்ட்டே பழக்கம் இருந்தது. ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் வேதக்காரர்களிடம் ஓதி பார்ப்பது, கிறிஸ்தவர்கள்ட்ட, நசராக்கள்கிட்ட, முஸ்லீம்கள்கிட்ட ஓதி பார்க்கறது, வேதக்காரர்களிடத்தில் ஓதி பார்ப்பது அப்படிங்கிற ஒரு பழக்கம் இருந்தது. அந்த அடிப்படையில் எங்கள்கிட்ட வர்றாங்க, இவங்கெல்லாம் முஸ்லீம்களை ஓதி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஃபகாலு ஹல்ஃபீக்கும் மையர்கி மினல் அக்ரப், வந்தவங்க கேட்குறாங்க, யாராச்சும் தேள் கடிக்கு ஓதி பார்க்குறவங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. குல்து நாமான அபு சயீதின் குதிரதி அந்த அறிவிப்பாளர் சொல்கிறாங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். வலாக்கின் லா அருக்கி ஹத்தா தோத்தூனா கனமன் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு ஆட்டு மந்தை தரும் வரை நாங்கள் உங்களுக்கு ஓதி பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. காலை வந்தவங்க சொல்கிறாங்க, ஃபஅன ஓத்திக்கும் சலாசீன ஷாத்தன், நான் அப்படின்னா 30 ஆடுகள் கொண்ட ஒரு ஆட்டு மந்தையை உங்களுக்கு தரேன்னு சொல்கிறாங்க. ஃப கபில்னா பேரம் பேசுகிறாங்க. நான் அந்த மாதிரி ஓதி பார்க்கணும்னா காசு வேணுங்கிறாங்க. காசுனா இன்றைக்கி காசு, அன்னைக்கு ஆடு காசு பேரம் பேசுகிறாங்க. பேரம் வந்து 30 ஆடு கொண்ட அந்த ஓட்ட இது மந்தை ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஓகே அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. ஃப கரத்து அலைஹி அல்ஹம்துலில்லாஹ் சபா மர்ராத்தின், 7 முறை சூரத்துல் ஃபாத்திஹாவை அவங்க வந்து ஓதுறாங்க. ஃப பரிய, அவருக்கு வந்து அந்த விஷக்கடி இறங்கிருச்சு. ஃப கபல் நல் கனம, அந்த ஆட்டு வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டு கால ஃப அரல ஃபி அன்ஃபுசிஹிம் மின்ஹா ஷையுன், அப்போ அவங்களுக்கு மனசில் குறுகு இருக்குது, ஆஹா இப்படி செய்கிறோமே இது சரியா தப்பா அப்படிங்கிற அந்த குறுகுறுப்பு வருது. ஃப குல்னா, நாங்கள் சொன்னோம், லா தாஜலு ஹத்தா தது ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல்லாட்ட போய் இது என்னன்னு கேட்குற வரைக்கும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபலம்மா கதீப்னா அலைஹி தக்கர்த்து லஹு அல்லதி சனாத்து, இப்போ நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. கால வமா அலிம்த அன்னஹா ருக்கியத்துன், ரசூல்லா கேட்குறாங்க, இப்போ சூரத்துல் ஃபாத்தியா வச்சு ஓதி பார்க்கலாங்கிறது உனக்கு எப்படிப்பா தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. முதல் விஷயம் ஓதி பார்க்கறது, சூரத்துல் ஃபாத்தியா வச்சு ஓதி பார்க்கணும் அப்படிங்கிறது அந்த சஹாபிக்கு தெரியல, உனக்கு எப்படிப்பா தெரியும்னு ரசூல்லா கேட்குறாங்க. ரெண்டாவது விஷயம் ஓதி பார்க்கறது. அப்போது இக்பதுல் கனம, அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், கொண்டு வாருங்கள் அந்த ஆட்டு மந்தையின்னு சொல்லிட்டு, வதுரிபூ லீ மஅகும் பி சஹமீன், எனக்கும் ஒரு பங்கு ஒதுக்குங்கள்னு சொல்கிறாங்க. இது ஹராமு, இது கூடாது, பிதஅத்து. அதை எப்படிங்க குரானை கொண்டு போய் நீ ஒரு ஆட்டு மந்தைக்கு இப்போ குரான் என்ன அவ்வளோ மலிவா போச்சா அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கல. எனக்கும் ஒரு பங்கு கொண்டு வாருங்கள்னு சொல்கிறாங்க. இதிலிருந்து இந்த ஹதீஸின் பிரகாரம் அமல்னு சொல்லுங்க. உடனே இதை வந்து எவ்வளவு எள்ளி நகையாடுவாங்க அப்படிங்கிறது தெரியும். பாத்தியா ஓதி பார்க்கறதுக்கு காசு வாங்குறதுக்கும் இவன் ஆதாரம் சொல்கிறான் பாத்தியா இப்படின்னு எள்ளி நகையாடுவாங்க. இது தெரிஞ்சே தான் நான் பதில் சொல்கிறேன். இப்படி எள்ளி நகையாடுபவர்கள் கோடிக்கணக்கில் அடிக்கிறார்கள். இப்படி எள்ளி நகையாடுபவர்களுடைய கூட்டம் எத்தனை லட்சங்களை அடித்தது அப்படிங்கிறத எங்களுக்கெல்லாம் தெரியாது. எங்களுடைய கால்குலேட்டரு அத்தனை நம்பரை கொள்ளாது. உங்களுடைய கால்குலேட்டர் தான் எவ்வளவு கொள்ளையடிச்சிங்க அப்படிங்கிறதுடைய அந்த கொள்ளளவு, அந்த நம்பர்களுடைய எண்ணிக்கைக்கு இடம் தரும். எங்களுடைய கால்குலேட்டரு அதுக்கு இடம் தராது.